அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்கில் ஹெல்த் மிக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்னோட வீடியோஸ் வியூ பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. என்னோட அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சத்து மாவு செய்ய தேவையான பொருட்கள்: சிவப்பு அரிசி 100 கிராம், கோதுமை 100 கிராம், பார்லி 100 கிராம், வெள்ளைச்சோளம் 100 கிராம், கம்பு 100 கிராம், கேழ்வரகு 250 கிராம், மக்காச்சோளம் 100 கிராம், ஜவ்வரிசி 50 கிராம், முழு பச்சைப்பயிறு 50 கிராம், மல்லாட்டை 50 கிராம், பாதாம் 5, ஏலக்காய் 6, பொட்டுக்கடலை 100 கிராம், வெள்ளை சோயாபீன் 50 கிராம். ஒரு வாணலி அடுப்பில் வச்சு வாணலி காஞ்சதும் ஃபர்ஸ்ட் நான் சிகப்பு அரிசியை லேசாக வதக்குறேன். இதை வறுத்துட்டு அதுக்கப்புறம் கோதுமை ஆட் பண்ணி அதையும் கொஞ்சம் நல்லா வறுக்கிறேன். அரிசி கோதுமை வறுத்த பிறகு அதோடு சேர்த்து வெள்ளை சோளத்தையும் சேர்த்து நான் வறுக்கிறேன். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. இதோடு சேர்த்து பார்லி, கம்பு இதையும் சேர்த்து நல்லா அப்படியே பொறுமையாக வறுத்துட்டே இருங்க. இதோட சேர்த்து கேழ்வரகு ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மக்காச்சோளத்தையும் சேர்த்து பொறுமையாக வறுத்துக்கிட்டே இருங்க. இதோட சேர்த்து முழு பச்சைப்பயிறு, ஜவ்வரிசி, பொட்டுக்கடலை, சோயா பருப்பு இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. இதோட சேர்த்து ஏலக்காய், பாதாம், நிலக்கடலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுக்கிறேன். சிம்மில் வச்சே வறுங்க. உங்களுக்கு நல்லா வாசம் வரும். தாம்பூலத்தட்டில் கொட்டி நல்லா நான் ஆற வச்சுருக்கேன். ஆற வச்சதை மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. இப்போ நமக்கு சத்து மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஃபஸ்ட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு நல்லா காய்ச்சிக்கோங்க. காய்ச்சின பிறகு தேவையான அளவு பால் ஆட் பண்ணி நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.